அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிற தேவனே, என்னில் பெருமை எட்டி பார்க்காதபடிக்கு நான் தாழ்மையாய் நடந்து கொள்ள எனக்கு கிருபை செய்தருளும். சில நேரம் என்னை அறியாமல் என்னிடத்தில் பெருமை காணப்படுகிறது. என்னை மன்னியும் தகப்பனே. உம்மை போல நான் எல்லாவற்றிலும் தாழ்மையோடு நடந்து கொள்ள எனக்கு போதித்தருளும். உம்முடைய நாமத்தை குறித்து மட்டுமே நான் பெருமை பாராட்டுகிறவளாக காணப்பட வேண்டும். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்ட பிரகாரமாக நான் எளிமையாகவும் தாழ்மையாகவும் இருக்க எனக்கு கிருபை செய்தருளும். நான் ஒவ்வொரு காரியங்களிலும் உம்மை போல நடந்து கொண்டு வாழ வேண்டும். என்னை ஒவ்வொரு நாளும் சிட்சித்து நடத்துங்கப்பா. எப்படி நடக்க வேண்டும் என்று எனக்கு கற்று தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆவியின் கனிகள் என்னில் நிலைத்திருக்க கிருபை செய்யும். மாம்சத்தின் கிரியைகள் என்னில் காணப்படாதபடிக்கு ஆவியின் கனிகளினால் என்னை நிரப்புங்கப்பா. நான் உம்மை வெளிப்படுத்துகிற பாத்திரமாய் என்னை மாற்றும். என்னை முழுவதுமாக நீர் ஆளுகை செய்யும். என் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் உமக்காக அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாள் வரையிலும் நீர் என்னோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எனக்கு உணர்த்துகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக முறை நான் என்னால் இனி ஒன்றும் முடியாது என்று மனம் சோர்ந்து காணப்படுகிற வேளையிலெல்லாம் என்னை உம்முடைய வார்த்தைகளால் தைரியப்படுத்தி பலப்படுத்தி நடத்தி வருகிறீர். உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் இதுபோல என்னை ஆறுதல் படுத்தி திடப்படுத்தி என்னை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது தகப்பனே. நான் சில காரியங்களுக்காக உம்மிடத்தில் வெகு நாட்களாக காத்திருக்கிறேன். நீங்க எனக்கு பதில் தாங்கப்பா. நான் காத்திருக்கிற காரியத்தில் எனக்கு ஜெயத்தை கட்டளையிடும். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய நன்மையினால் என்னை நிரப்பி வழிநடத்தும். எங்கள் யெகோவா நிசியே, எங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலும் நீர் ஜெயத்தை தரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.